நீ ஆம்பளையாண்டா. மக்கால ஓய். கடுகுச்சி தர வர்றாரு கேட்கறதுக்கு. சூடு சொன்னா ஏனமான எல்லாம் மக்கால ஓய்.
ஏய், அப்படிலாம் பேசக்கூடாது.
வர்றாங்க. மானங்கட்ட கம்நாட்டி.
ஆமா, இந்த மணிவர நாட்டுல தாச குடும்பத்தில் பெண்ணா பிறந்து என்னதான் சாருமதி சாருமதின்னு சொல்லுவாங்க.
ஆ குடிச்சின்னு வந்தாங்க ஆடு மாடு. நானு என்னதான் தாசி குடும்பத்தில் பெண்ணா பிறந்து 10 பேருக்கு உடம்ப காட்டினாலும் மனசார ஒருவர் இருக்கிறாரு. நந்திரங்க காதல நாள வந்தான். போனா போன இடம், வந்தா வந்த இடம்.
டேய், டேய், வாடா. டேய், வாடா, வாடா, வாடா.
என்னது
ஈனமானலாம் சூடு சொன்னலாம் கடை ஊத்த கம்நாட்டுக்கு எவ்வளவு கோய்ப்புனா கடவான கம்நாட்டுக்கு எவ்வளவு கோய்ப்புங்க சூடு சொன்னால ஈனமானலாம் வாடா வெளியே உங்க அக்கால எங்க அம்மா கடைங்க வாடா.
என்னடா வரும்போதே 10 பேர் சமாளிப்போம்.
10 பேர் கூட எங்க அம்மா சமாளிப்பாங்க வாடா. மோ மோ அடிக்கிறமா அவன் சுண்டக்காய் அடிக்கிறமா சூண்டுக்காய் உங்க அக்கால போய் வெளியே வாடா நீ ஆம்பளையா தான் உங்க அக்கால ஓய் கடன் குத்து தர வர்றாரு கேட்கறது சூடு சொன்னா ஏனமான எல்லாம் உங்க அக்கால ஓய் வர்றாங்க மானங்கட்ட கம்நாட்டி அக்கால ஓய் கேட்கறான் பாரா.
என்ன வரும்போதே வா. ஏ அப்படிலாம் பேசக்கூடாது. ஏன்டா அந்த மாதிரிலாம் பேசுற?
அவருக்கு அறிவு இல்ல. நேரம் குத்துட்டு அப்ப போய் கேட்டுமா அசிங்கமா இல்ல தூபாடி சாவாண்டா அக்கால ஓய் வெளியே இருந்து சொல்றேன் கடன் குத்தலாம் தூமாடி சத்தானா கடன் நல்லா இருப்பான்.
ஐயோ அவன் தூக்க மாட்டான். நாளைக்கு யாருக்கிட்ட போய் வாங்குவ?
இன்னொருத்திட்டு வாங்க உங்ககிட்ட வாங்கிறேன் விடு.
அவனும் தூக்குதான்.
அக்கால போய் கேட்கறான் பாக்கலாம் ஏனமா நல்லா அக்கால போய்
ஐயா ஐயா வரும்போதே வடி யாரா சண்டைங்க நீ.
பரமாத்தம் அடிக்கிறான்.
ஏய்
கடன் குத்துனா யார்
ஒரு கடனை வாங்கிட்டியா? அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்துடணும்.
மோ கேட்கறதுக்கு முன்னாடி குத்துடணும்.
ஆமா,
நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா எங்கிட்ட இல்லை இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினேன்.
இல்லாதவன் எதுக்கு வாங்குற?
இந்த நாயா வாங்க போறேன் நான் மென்டலா லூசா எப்படா இல்லைன்னு சொல்லிட்டா வாங்குறேன். அவனுக்கு அறிவு இல்ல. என்னடா இவன் இல்லைன்னு சொல்லிட்டு கேட்கறான், மறுபடியும் இப்படி கத்துவான். எவ்வளவு செலவு பண்றான், எவ்வளவு சம்பாதிக்கிறான் தெரியாதா? பாண்டி இருக்குதா பாண்டி குத்து பாண்டியா இதுல சூறாட்டி ஐயோ சாச்சிட்டாண்டா சாச்சிட்டாண்டா எங்க மேல சாச்சிட்டாண்டா
ஏ ஏ எந்திரா, ஏ எந்திரா.
எங்க மேல சாச்சிட்டாடா பாய் சாச்சிட்டாடா எல்லாம் வந்து சாச்சிட்டாடா.
ஏய் அங்கால போட்டு சொல்லிடுற.
எங்கால அது ஊத்து
எந்திரி பார், நீ அங்கால தொட்ட எந்திரி மேல எந்திரி.
அப்போ
யார் வா அமைதியா இருக்கிறிய? கட்டை ஏன் பேசி நடக்கிற?
என்னடா பண்ண அவன் நான் ஐயோ ஏம்மா அந்தம்மா ஐயோ ஐயோ
ஏன் என்னடா தொடப்பு கட்ட கடவுள் யாரும் என்ன ஊத வைக்கிறான்னு தெரியலமா. டைட்டா லூசா இருக்குமான்னு
ஏன் போடா போடா உக்கால போய் போடா. உண்மையிலே சொல்றேன், அவன் விட்டான நான் ஒரு முறை தான் போனேன்.
அப்படிலாம். ஆ
என் வீட்டான 100 முறை வந்தான்.
ஆமா ஆமா.
யாரு பெரிய ஆளு?
ஐயோ நீ பெரிய ஆளு.
நான் தான் உக்கால போய் வாடா வெளியே.
ஏ அப்படிலாம் பேசாதடா.
ஏன்னா மானம் கட்டி என் வீட்டான 100 பேர் வராமா.
ஏன் 100 பேரா?
எல்லாம் எனக்கு கடன் ஊற்றுவேன்.
ஆ
ஆமா, எனக்கு உடம்பு சரியில்லை, ஒருத்த ஆட்டோ எடுத்து போய் ஊசி போட்டுட்டு வந்து விட்டு போறான். ஒருத்த ஆப்பிள் வாங்கி வந்து தந்து போறான். ஒருத்த திராட்சை வாங்கி வந்து என்னால சாப்பிட முடியல.
ஏன் இதெல்லாம் செய்யறாங்க?
நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேன், உயிரோடு வச்சுக்கிறானுங்களாம். ஆனா அவனுக்கு இன்னும் தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்.
என்ன
டேய் நான்லாம் வேற லெவலுக்கு போடா போல.
எல்லாம் இருக்க கூடாதுடா.
ஆ அப்படிலாம் இல்லடா.
ஒரு கடனை வாங்கிட்டியா, அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்க முடியலன்றியா?
ஆ மோ நம்ம பாத்துறா, நான் பார்த்தேன் தெட்டி பார்த்தா தெரியாம பேசுறான்.
எங்கன்னா போ, வேலைக்கு போ.
அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்ன பெத்து வச்சுக்கிறாங்க. அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான்
ஆமா
எனக்கு எச்சிரி பேசுறான் பாய்கள. அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் இல்ல. நான் ஒண்ணு சொல்றேன், யாரு ஏன் ஆரம்பிக்கிறோம் எல்லாம் வாங்குவாங்களா?
காரி முயிறாங்களா இந்த பக்கங்கிறவங்களாம் உள்ள? அதான் கடன் வாங்கிட்டா கொடுக்க முடியலன்னு கேக்குறாங்க யாரோ ஒருத்தன்.
குத்து தான் மாறான். ஒரு 2 லட்சம் வாங்கிட்டான், குத்து தான் மாறான். நான் கம்புல மூக்கெல்லாம் போட்டுங்கிறேன் பாத்துக்கிறியா? இன்னும் கொஞ்ச நாள் தான் வாங்கி கதையை வைக்க போறான்னு பாரு, அப்ப தெரியும் உனக்கு.
அப்படிலாம் இல்லடா. இப்போ கடன் வாங்கிட்டியா, உன்னால கட்ட முடியலன்றியா?
ஆ இல்ல இல்ல
நான் என்னன்றேன், அவனை வாடா கூட கேட்காத, ஒரு மரியாதையா பேசுடா.
நான் என்னமா கேட்பேன் அவனை? என்ன மரியாதை? அவனுக்கு மரியாதை கொடுத்த முதல்ல ஒரு கடன் வாங்கிட்டு அவன்கிட்ட எப்படி கேட்கணும் தெரியுமா?
ஏ என்ன
முறைக்குது முறைக்குது. அவன் எவன் இஷ்டத்துக்கு கேட்கக்கூடாது.
ஓ கடன் கொடுத்துட்டா வந்து கேட்கறோம், முறையா கேட்கணும்.
ஆமா சார், அந்த துட்டு குத்துனேன் சார், கொஞ்சம் செலவுக்கு சார், நான் குத்துனேன் சார்.
எப்படிப்பா? எந்த துட்டு? அந்த துட்டு.
அதை குத்திங்கன்னா இப்போ கொஞ்சம் வசதியாக இருக்கு சார் அப்படின்னு கேட்டா இருந்தா கொடுக்க போறேன். என்ன கொடுக்குற கேஸ் பண்ணா போ ஓடு கேஸு போடு. இந்த 10,000 செலவுமா, எந்த 10,000 கோயிதா கோயிதா கோயிதா. நமக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அங்கே போய் விட்டு வந்துருவாங்க. எவனா இல்லாத போடுறான். ஆனா ஒன்று சொல்றேன், இந்த கடன் கொடுக்குறான் பாரு அவன்லாம் மனுஷன், கடன் வாங்குறான் பாரு அவன் கடவுள்.
என்ன? ஆமா, அது எப்படி கடவுள்?
ஆமா, இந்த திருவிழா பண்றாங்க, அந்த கடவுள் வந்து ஒரு 5 லட்சம் திருவிழா பண்ணுன்னு சொல்லிச்சா இவங்கள வீட்டு வீட்டு வசூல் பண்ணி திருவிழா பண்றாங்க.
இல்ல
அது மாதிரி தான் நானும் கடவுள் போடுங்க, கேட்காதீங்க, நான் கடவுள்.
நான் என்ன சொல்றேன், ஆமா ஆமா, இப்ப கடவுளுக்காக திருவிழா செய்யறாங்கன்னா எல்லா ஆண்களும் பெண்களும் சரி, நீ சொல்ற மாதிரி கடவுள் தான்.
Yes yes of course, tell me, come on come on.
ஒரு திருவிழா
Yes yes, இது உண்மைதான்.
ஒரு என்னடா குறுக்கு குறுக்க வர
நான் சைடுல தான், நான் எங்க கூறுவாங்க என்னமா பாக்குறேன்? அவங்களும் அவனு மாதிரி பேசுற நீ கூட.
தொடப்பு கட்ட இல்லடா, டைட்டா இருக்கு.
அப்படியே அம்மிக்கு
ஏ தொடப்பு கட்ட
உங்க ஆயா பாருங்க.
ஒரு மாதிரி இருக்குதுல்ல, எனக்கே ஃபீல் ஆகுது.
ஆமா,
ஏ சி,
எப்படி
அந்த கும்பலுக்கு நான் வேட்டு எப்படி என் அக்காச்சி பெற்றுட்டு அடங்க, நம்ம புளியாடி பெற்று வச்சுக்கிறீங்க பொம்பளை பிள்ளைங்கள. ஏன் என்னடி வாயில பேசி தாண்டா வருது.
ஏம்மா, நீ சாறு போட்டுக்காத.
நான் என்னன்றேன், நியாயமா பேசுறேன்.
சரி, எஸ் எஸ்,
கடவுளை ஒப்பிட்டு நீ பேசுற. கடவுள் வந்து திருவிழா பண்றாங்க, எல்லாம் பணம் கொடுத்துட்டு எல்லாம் திருவிழா செய்யறாங்கன்னா கடவுள் பணம் கொடுக்கல.
கிடையாது. No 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 no.
எல்லா ஆண்களும் பெண்களும் ஒரு பிரார்த்தனை இருக்கும்.
Yes,
அந்த பிரார்த்தனை நிறைவேறுச்சுன்னா கடவுளுக்காக திருவிழா செய்யறாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டு.
ஆமா ஆமா, சொல்லு. இதா எத்துக்கா.
என்னத்த எடுத்துக்காட்டு?
மோ மோ ஒன்னு
என்னத்த
ப்ளீஸ். தம்பி தம்னுடா, என் தம்பியா தம்னு,
யார கேக்குற?
என் தம்பியா என்ன அச்சா அவன் அழுவான். உள்ள படு வச்சிரு, பெட்ஷீட் போட்டு ஏந்து மாட்டான் அவன். ஆமா ஆமா, நான் யாருக்கு காட்ட மாட்டான் அவனை.
ஏன்?
அவனை பார்த்து நான் அங்கே எடுத்து முத்தம் கொடுப்பேன். எங்க பார்ப்பான் அவன். ஆமா ஆமா,
சரி சரி.
நல்ல பையன். ஆமா ஆமா, அவனை தட்டி குத்துனா நல்லா வேலை செய்வான். நான் நல்ல பையன்.
காட்டு. அவன் எங்க
அயல ஏந்து மாட்டான், நான் காட்ட மாட்டேன்.
எங்க?
தெரியாது தெரியாது உனக்கு. அவன் எங்க பத்துங்கிறான்னு உனக்கு தெரியாது. எங்க ஒன்னாலும் தேடு, அவன் கிடைக்க மாட்டான். அவன் எங்க படுக்க வச்சு எனக்கு தான் தெரியும்.
சரி, உன் தம்பி கதை விடு. நான் என்னன்றேன், கடவுளுக்காக அதை செய்யறாங்கன்னா எடுத்து காட்டுனா எடுத்து காட்டுறது இல்ல. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்லு.
மீனிங் புரியுமா? சாரி,
அப்பா நல்ல காத்தடிக்குது.
காட்டு மட்டும் தானே அடிக்குது.
வேற என்ன அடிக்குது? வேற என்ன காத்தடிக்குது? அப்போ என்ன நீ ஆப்போசிட் சொல்ல வர?
இல்ல, எவ்வளவு காத்தாச்சா என் தம்பி காத்து.
அதனால ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம், புரியுதா?
ஆ ஆ ஆ சரிம்மா.
ஒரு உதாரணத்துக்கு இப்ப நான் இருக்கிற என்னைய வச்சுக்க.
ஐயோ, எனக்கு அடிச்சா வச்சுக்கின்னு சொன்னேன்.
என்னடா என்னை வச்சு ஒரு உதாரணம். இப்ப நான் இருக்கிறேன்னு என் காதல் இருக்கிறாரு. இன்னும் கல்யாணம் ஆயிட்டு, இத்தனை இன்னும் கல்யாணம் கூட ஆகல. நாளைக்கு கல்யாணம் ஆயிட்டு குழந்தை இல்லைன்னு கடவுள்.
வேண்டிக்கா வேண்டிக்கா, எந்த கடவுளுமே வேண்டாது பேசாத. நான் கூட ஒரு குழந்தை வேண்டிக்கா. அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது பேசாத கடவுள், நான் பேசாத கடவுள். அது வந்து கொடுக்க லேட்டா நான் உடனே தருவேன். நான் சுவாமியோ நித்யானந்த சாமியார் மாரி.
யாரு?
நித்யானந்த சாமியார் யாரு?
நான் யார் தெரியுமா? நான் ரஞ்சிதா மாதிரி.
ஏய், ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
ஏ, இவன் வெறி கொண்டு தீராண்டி தெரியுது. என்னடா
மாணவிகள் என் மெர்சல் தானே பார்த்தேன், என் தம்பி மெர்சல் பார்த்தேன்.
எவன்டா உன் தம்பி? கூப்பிடுற அவனை.
மெர்சல் படம் பார்த்தேன், அதே மாதிரியே வருவான்.
மெர்சல் பாத்துக்கிறேன். அப்படி
அந்திரு பொண்ணு அவனை யாரும் கேட்க முடியாது, நீங்க தான் கேட்க முடியும்.
தெரியுதா? கேட்க முடியலன்னா
அப்போ
அவன்கிட்ட கடன் வாங்கினியா?
ஆமா.
எவ்வளவு வாங்கின, எப்படிதான் வாங்கின, என்னதான் அது?
சத்தியமா சொல்றேன், அவங்ககிட்ட 5 பைசா நான் கடை வாங்கல, 5 பைசா கடை வாங்கல.
அப்புறம் என்னடா?
இல்லைம்மா, என் பெரிய பொண்ணு கல்யாணம். என் பிரிவு என்ன தெரியுமா?
சரி. ஆ
மோட்டர் போய் வாங்கிட்டு வரணும். 1 லட்ச ரூபாய் என்கிட்ட இருக்குது. ஏடிஎம்ல போனா வெறும் 2000 ரூபாய். அதை வச்சு வாங்க முடியுமா?
முடியாது.
அந்த நேரத்தை அந்த கடன் கொடுத்த கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணான்.
என்னவா?
டூ வீலர் விளம்பரம், புது கம்பெனி தந்துக்கிறேன் வாங்க, 2000 ரூபாய் கட்டுங்க வண்டி எடுத்து மூடுங்க, அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்க அப்படின்னா நானும் 2000 ரூபாய் கொடுத்தா வண்டி எடுத்துன்னு வந்து அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன்.
ஆ
அதுவும் முழுவா மாறி போச்சு, அதுவும் குறைந்து வந்துச்சு.
ஆ
இது வரைக்கும் 12 மாசம் ஆச்சு, நான் ஒரு டியூ கூட கட்டுனதே கிடையாது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
மாசமான பணத்தை கட்ட சொன்ன இல்ல?
அவன் நோவாத சொல்லிட்டு போட்டான், மாசமானா கட்டு மாசமானா கட்டுன்னு. இது வரைக்கும் பொண்டாட்டி உள்ள மாசமே ஆகல, எப்படி கட்டுவா? அதுக்கு நான் பகுத்துட்டு பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசமாயிட்டா நான் கட்ட முடியுமா?
ஆடா உங்க அம்மா தாலி இறக்கும். மாசமானா மாசம் ஆவறது இல்ல. மாதம் தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க. ஆமா ஆமா.
ஒன்னாம் தேதி. ஆடா மனசுல 1ஆம் தேதி கட்டுனா கட்டுவா, செய்தி கலை மாசமானா கட்டுவா, மாசமான கட்ட போற உங்க உக்கால போய் அனுப்புற மாசம் ஆக்கிட்டு கட்டுவே.
ஐயோ ஆயாவியா?
ஆமா, ஒரு வருஷம் எட்டு மாசம், ஒரு மாசம் கூட அவன் வாயால விட்டு போக மாட்டேன்.
12 மாசம் இல்ல நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே?
சிங்கம் சிங்கம் இப்ப நான் கூட ரெண்டு சால் ஓட்டுவேன் நான்.
யாருக்கிட்ட ஓட்டு?
மோ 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 கலகா ஓட்டுவான்மா ப்ளீஸ்.
யார் என்கிட்ட ஓட்டு
மோ மாமா இருமா அடி.
ஓட்டு அது மாதிரி ஏன் ஏ வலிக்கும்.
இல்ல இல்ல அடியா. ஓ ப்ளீஸ் சொல்றது வச்ச ஒரு பாரு நீ அடியா. ஓ இப்பதான் நான் மாத்தேன்.
ஏன்
அடி சொல்லி என் பொண்டாட்டி மேலே நீ.
தொடப்ப கட்ட முறிஞ்சிருவா.
ஐயோ நீ கையாச்சல என் கூச்சா மேலே நீ. ஐயோ தள்ளாச்சல என் கொய்யா மேலே நீ. அட வா பெருமை எப்படியோ படிச்சிருக்கிறான்டா.
உனக்கு இதெல்லாம் செட் ஆகாதுடா.
ஐயோ குனி சொல்லி என் மாமியார் மேலே நீ. சத்தியமா குனி சொல்ல என் மாமியார் மேலே.
புரியல. உன் மாமியா குனிவா பொழுது.
இப்பதான் என் கோயிந்தா மாரி.
ஏ போடா.
ஆனா அந்த பிரம்ம நாட்டால தூங்கினா அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் எனக்குனே பாத்துக்கிறான்டா.
ஆமா ஆமா ஆமா, இங்க வாடா.
ஐயோ உன்னை கேட்க தப்பா நினைக்க மாட்டேன்.
ஏன் என்ன கேட்க போற?
இல்ல நீ ஜிம்முக்கு போயா அர்னால்டு மாரி இருக்கிறவன்.
இல்லையே. சரி.
நான் கூட ஜிம்முக்கு போறேமா, பரமாட்டு தேவைக்கு
ஆ நான் சொல்ற மாதிரி செய் வரும்.
சொல்லு. அதுக்கே அம்மா மேல தூக்கி கீழே காட்டு.
எனக்கு ஒரு மாதிரி இருக்குதுடா.
பரவாயில்ல, எங்களுக்கெல்லாம் ஜாலியாக தான் இருக்குது.
நான் இந்த மாதிரி துணி போட்டதே இல்லையா?
அது மாட்டிங்க துணி போடல, யாருக்கு நல்லா இருக்குது.
நான் சொல்ற மாதிரி செஞ்சேன்னா உனக்கும் வரும்.
சொல்லுமா.
ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்கோ.
ஊசியா? ஊசினால எந்தெந்த பஸ்?
டேப்லெட்டும் சாப்பிடணும். ஆமா டாபரு
எப்படியா நல்லா தானே போச்சு.
திடீர்னு டாபர்ன்றா? டாபர்னா என்ன?
டாபர் என்றது செல்லமா கூப்பிட்டேன்.
கிடையாது. டாபர்னா என்ன மீனிங்?
டாபர்னா என்ன?
நீ சொல்லு, என்ன மீனிங்?
டாபர் மீனிங் கூட்டி வைக்கிறவன்.
யாரை கூட்டி விடுவான்?
பிராஸ்டூட்.
இந்த மேல பறக்குறாங்களா அவங்கள?
அது பேராஷூட்.
அப்ப இதே அப்ப நீ தேவடியா, நான் டாபர்.
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
கணக்கு சரியா போச்சு. அதான் மூணு சொன்னாங்க. 100 ரூபாய்க்கு தான் வர சொல்லிட்டா. இரு கொஞ்ச நேரம் இரு.
100 ரூபா பிஞ்சு. எனக்கெல்லாம் பிஞ்சு வேணாம். ஏ கீழே இறங்குங்கடா. என்னடா கேக்குதுக்கு போறதுக்கு?
அவன் கேட்டான், நீ பிஞ்சின்னா இருக்குதான் சொன்னான். டேய் சந்தில் தெத்துரா வந்து பாத்தியா? ஏய் அடே எங்க அம்மா கூட பார்த்தாங்கடா. ஐயா பார்த்தாங்கடா. டேய் தம்பிக்கு அந்த விட்றா.
யாருடா?
ஹலோ டேய் தம்பிக்கு அந்த விட்றா.
யாரு? தம்பிக்கு அந்த ஊர்னா அவன் என்ன ஊரு? அதான் தம்பி ஊரும்.
அதை தான் கேட்குறேன். தம்பி ஊர் தெரிஞ்சு நான் ஊர் தெரிஞ்சு நடத்துனானே என்னவா பார்த்தீங்க?
ஆமா, என்ன விஷயமா வந்திருக்க?
ஓ ஓ ஓ உன்னை பார்க்க வந்தேன்.
ஆமா,
அதனால கடைக்காரன் கம்ப்ளைண்ட் மாறிக்கிட்டான். உங்க ஆள் வராரு.
எந்த ஆளு?
ஆளை வந்தான், ஆளை வந்தானா இல்லை அந்த ஆள் தான் வரான். அவனை பார்க்க அது வராரு.
எங்க வராரு?
அப்படியாவா? சரி வராரு வராரு. உசாரு உசாராரு.
எங்க இருக்காரு?
இதை வந்துங்கிறாரு பாரு. அவருக்கு ஏற்கனவே 48 பேர் தூங்கிட்டான். இவருக்கு 49. ஆமா என்னப்பா?
ஏய், தனிமையில் புலம்பிக் கொண்டிருக்கிறாயே,
யார் அவன்? யார வாங்க சொன்னது?
ஆ ஆட ஒன்றும் இல்லைங்க,
உனக்கு என்னானது?
தொடப்ப கடை முறிச்சுக்கோ.
அதுங்கிட்ட பார்த்து பேசிருந்தேன். அதுங்காட்டி நீ வந்துட்ட. சரி போய் வரட்டா, போய் வரட்டா.
புறப்படு.
பார்த்து பேசு, அழகா பேசு. ஏற்கனவே யாருன்னா அந்த ஓடி வந்து போகிறான் பாருடா.
ஏய், என் அந்தரங்க காதலை பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
ஆ பரவாயில்ல, அந்த பொண்ணுக்காவது ஒரு ஆள் தான் வந்தான். ஆனால் இதுக்கு ஊர் ஃபுல்லாக வருவாங்க ஆள். அந்த அந்த ஊரில் 50 பேர் 40 பேர் இருக்கிறாங்க. மெச்சிட்டு போவான்.
நீ எதை சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன்.
அவர் அப்போதுன்னு பார்த்து உக்காந்து பார்த்துனே இந்த பக்கம் பார்க்கவே இல்லை. திரும்பியே இல்லை இந்த பக்கம். நானும் பார்க்க.
நண்பா, தற்சமயம் இங்கு உனக்கு வேலை கிடையாது.
சரிம்மே போய் வரட்டா?
நான் பார்த்தேன்.
சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஆ விடு.
என்னடா வேலை செய்ய?
அவன் தொப்புல விரல விட்டு விட்டு ஆட்டுறான்.
அவன் எதிர்க்க தொப்புல
அது என் தப்பு இல்லை, எங்க ஆயா தப்பு. எங்க ஆயாக்கு வயிறு வச்சுக்கிங்கன்னா என் வரல பிடிச்சி தொப்புல வச்சுக்கோ. வெயிட் வந்து கொஞ்சம் ஏற்றுவோம், அதே மாதிரி வச்சுக்கோ.
வாயாலும் என் அந்தரங்க காதலி ஒண்ணா.
தொப்புல அதே மாதிரி தங்குது.
தொப்புல விரல விட்டு ஆட்டாத.
அப்ப தொப்புல
அட கடவுளே, நீ எப்படி போடுவ?
அந்த பையே
மீதி மேல அடிப்போம்.
சரி வாங்க. நான் எதுக்கு நின்னுங்க தெரியுமா?
ஏய், போருக்கே.
நம்ம எங்க போறோம்? சண்டைக்கு போறோம்.
ஆ
எதிரி படம்லாம் வந்திருக்கவங்களாம் ஒரு வாரம் ட்ரைனிங் எடுத்து வந்திருப்பான்.
உண்மை.
ஒவ்வொருத்த 10 பேர் தூக்கி போட்டு அடிப்பான். ஏன்னா அது போரு. அதே போல நம்மள 10 பேர் தூக்கி போட்டு அடிக்கணும். அப்பதான் நம்ம நாடு ஜெயிக்க முடியும்.
இது என்ன உனக்கு சந்தேகம்?
ஆனா நீ வந்துக்கிற இடம் எங்க தெரியுமா?
எங்க
எனர்ஜி வேஸ்ட் பண்ற இடம். அதனால எனர்ஜி ஃபுல்லா அங்க விட்டுட்டு அங்க வந்து வாழ்த்து இப்படி நிக்க மாட்டேன். இப்படி நிற்பேன். அவன் போட்டுன்னு போட்டு போயின்னு இருப்பான்.
அதற்குதான் நீ இருக்கிறாய்.
அட என் எனர்ஜி எப்போ போயிடுச்சுடா.
அப்படியா?
அதனால உஷாராரு பாத்து வரட்டா.
என்ன நம்ப, உனக்கு வராது வம்பு.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, நம்பி நம்பி தான் அப்படி எங்கிறேன் நான். சரி பரவாயில்ல இருக்கட்டும், நீ பார்த்துட்டு வா, வரேன்.
உனக்கு ஏதோ குறை ஒன்று ஏற்பட்டு விட்டது.
குறை நிறைய குறைக்குது, அதெல்லாம் சொல்ல முடியாதுடா. சொன்னா எங்கெல்லாம் போய் முடியும் வேணாடா. நீ அங்கே பார்த்துட்டு வாடா, பாடுறா.
சரி, மறப்போம், மன்னிப்போம், அதை மறந்துவிடு, இருப்பதை பார்ப்போம்.
சண்டைக்கு போகலாம் முதல்ல. அதே தான். ஆ ஆ சரி போ பாரு போ.
சரி, தற்சமயம் புறப்படு, பார்த்து விட்டேன்.
ஆ
ஏ டாபர்,
எப்படியா?
ஏய், அந்தரங்கக்காரனை பார்த்து
ஏங்க அது கோட் நம்பருங்க. அது என்ன கேக்குது? அது என்னம்மா ஒண்ணா
இங்க வாயேன்.
பால் கேட்டா குடிக்க மாட்டேன். பால் வேணாலும் அப்புறம் அதுக்கு ஆப்போசிட் தான் கேட்பேன்.
ஏ பாலுக்கு ஆப்போசிட் என்னடா? என்ன புரியல.
பழம் பழம் பால் பழம் பாலுக்காரமா.
இல்ல இல்ல, இரு இருப்பா. நீ குட்டி தோல் இல்ல. என்ன என் சாக்காடி வச்சுட்டு குப்பை கொட்டுற பாவம்.
அதான் உண்மையை சொன்னா ஆகாத உங்களுக்குலாம்.
ஏன் என்ன
இவ்வளோ ஜனம் உக்காந்துக்கிட்டு அவர் வண்டி தான் உண்மையை சொன்னார். அவரை பார்த்து
அப்ப எனக்கா? அப்ப நீ என்ன சொல்ல வர?
வருவாய்.
ஏண்டா டேய் மாமா, ஆ
சாருமதி, உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன் என் பொச்சிலையே.
பார்க்கத்தான் வந்தியா?
என்ன உனக்கு சந்தேகம்?
எவ்வளவு நேரமா காத்திருக்கு,
காத்திருப்பதானே காதலுக்கு அழகு சாருமதியே.
என்ன மறந்துட்டீங்க தானே?
மறந்து விட்டேன் என்று நீ நினைக்கிறாய்.
அதானே உண்மை.
365 நாட்கள், 12 மாதங்கள், 52 வாரங்கள், 7 நாட்கள், 24 மணி நேரம் உன் நினைவோடு இருக்கிறான் உன் அந்தரங்க காதல் ஆள வந்தான்.
இதயத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களை நான் மறந்திருப்பேன்.
மறந்திருப்பாய்.
இதயமே நீங்களாக இருக்கும் பொழுது உங்களை மறக்கவே
எப்படி மறக்க முடியும் சாருமதி? உன்னை பார்க்கும் போது என் மனமானது எப்படி தெரியுமா துடிக்கிறது?
எப்படி மாமா?
மூன்றாம் பிறை போன்ற உன் நெற்றை, ஆப்பிள் போன்ற கண்ணம், மாதுளை போன்ற உதடுகள், சக்க சிவந்த இதழ்கள், செம்பவள கண்கள், வில் போன்ற புருவம், அகண்ட மார்பகம், என்ன நடை, என்ன உடை, இது போல் அழகாய் மணிபுரி நாட்டில் பார்த்ததே இல்லை.
உண்மையாவா?
இது என்ன சந்தேகம்? இது மட்டும்தான்.
ரொம்ப நாள்
சிற்பிகள் வரையாத சித்திரமே, சிந்தையில் காணாத தேவியே, தேவர்களுக்கு கிடைக்காத தேனமுதே, தேனவிட இருக்கிற தென்கனியே, உன்னை அழகாக ரசிக்க ருசிக்க ஓட்டத்தமாக ஓடி வந்திருக்கிறார் உன் அந்தரங்க காதலன்.
இன்பமே உந்தன் பேர் வல்லனோ இன்பமே
நீ சொல்லும் சொல்லும் மழலை
சர்க்கரை
பந்தலால் தேன்மழை சிந்தவா,
நீரோடு பாசன தீவிர நீர்களை ஓடி ஆடுகள் பாடு
மல்லிகை தோட்டமோ பனி கூட்டமோ,
தோட்டமோ
பனி கூட்டமோ.
மாமலை மேல் விளையாடும் மார்பில் பூங்குயிலாடும் மங்கள வாத்தியம் மங்கள யோசையில் நீ ஒரு ராசிகை பாட மாளிகை வாசலில் ஆடிய தோரணமான வீடுகிறார்.
சாருமதி, காலம் முழுக்க இப்படியே இருக்க வேண்டும் என்று ஆளவந்தான் மன குதிக்கிறது.
எனக்கு மட்டும்
கடமைகள் பல காத்துக் கொண்டிருக்கிறது.
அப்படி என்ன கடமை காத்து?
முல்லை நாட்டு மன்னர் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்கலாம் என்று லிகிதம் அனுப்பியிருக்கிறார்.
எந்த நாடு?
முல்லை நாடு. ஆகையால் முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு போருக்கு செல்கிறேன். சர்வ சாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று உன்னிடத்தில் விடைபெற்று செல்லலாம் என்று வந்திருக்கிறேன்.
எப்ப போக போறீங்க?
இப்பொழுதே செல்ல வேண்டாம்.
ஏங்க சாப்பிட்டுட்டு சாயந்தரமா போலல்ல?
ஏ ஒரு மனிதனுக்கு உணவு எவ்வளவு முக்கியமோ அதை விட கடமை முக்கியம்.
ஆமா. ஆஹா, சரி சரி.
புரிகிறதா? வாழ்நாளில் எவ்வளவு கஷ்டப்படுகிறோமோ பிற்காலத்தில் சந்தோஷமாக இருக்கிறார்.
கண்டிப்பா. சரி சரி, போயிட்டு வாங்க. ஆனா
ஆனால் என்றால் அரை சொல், அதற்கு விளக்கம் அதை என்ன சொல்.
ஒண்ணே இல்லை, நீங்க மட்டும் அரண்மனை நல்ல சொகுசான வாழ்க்கை வாழ்றீங்க.
உண்மை.
நான் எப்பொழுது அரண்மனைக்கு வருது, நான் என்னுடைய ஆட்டத்தை எப்போ நான் காமிக்கிறது?
அதற்கு நேரம் காலம் நெருங்கிவிட்டது சாருமதி.
புரியல.
முல்லை நாடு சென்று மோகன்ராஜை சந்தித்து போரில் வெற்றி அடைந்து விடுவேன்.
ஆ
வெற்றி அடைந்தவுடன் மணிவரி நாட்டிற்கு திரும்பி வந்தவுடன் நான் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வேன்.
ஆ என்ன?
முப்பெரும் விழா.
ஓ
அந்த விழாவில் உன் நாட்டியத்தை வெளிப்படுத்த வேண்டும்.
ஆ
ஆனால் மணிவரி நாட்டில் உன் பாதம் படிந்தவுடன் நான் சொல்வதை போல செய்து முடிக்க வேண்டும்.
நான் என்ன பண்ணணும்?
என் அருகாமையில் வந்தால் விளக்கமாக விளக்கி சொல்வேன்.
ஆஹா, நான் பண்ண மாட்டேன்.
எவ்வளவுதான் சாருமதி, மனம் வைத்தால் மார்க்கம் உண்டு, மங்கை நினைத்தால் எதையும் சாதிக்க பிறந்தவர்கள்.
நோ நோ, ஏ வேணாம்.
ஒரு பெண் மனது வைத்தால் அந்த நாட்டையே வாழ வைக்க முடியும், அந்த நாட்டையே அழிக்க முடியும்.
நான் ஒரு நாட்டையும் வாழ வைக்கணும் கூட நான் வாழ வைப்பேன், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை.
உன்னால் முடியாது. பிறகு
அது இல்லைங்க, இது கொஞ்சம் ஏடா கூடமா போமான்னு பாக்குறேன்.
உனக்கு உறுதுணையாக நான் இருப்பேன்.
ஆ
என்னை நம்ப உனக்கு வராது வம்பு.
அப்புறம் கை விட மாட்டியே.
சாருமதி, இப்பேற்பட்ட வார்த்தை உன் நாவினால் வரும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை.
ஆ நம்ப முடியலையா?
முதல் முதல்ல என் இதயத்தில் குடிகொண்ட தெய்வம் குலதெய்வத்தை எவன் ஒருவன் மறக்கிறானோ வாழ்நாளில் வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை.
சரி சரி
எனக்கு குலதெய்வம் நீதான்.
சரி, உங்களுக்காக நான் அந்த வேலையை நான் செய்யறேன்.
சரி, மறுபடியும் ஆனாலா பிறகு
ஆனா ஒரு முக்கியமான விஷயம். ஆமாங்க, நீங்க போருக்கு போயிட்டு வர்றதுக்கு எப்படி இருந்தாலும் எவ்வளவு நாள் ஆகும்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அதனால அரண்மனையில ஒரு கொஞ்ச நேரம் ரூம்.
அதனால் உன்னுடைய கவலைகளையும் சூழ்நிலைகளையும் அறிந்து புரிந்து தெரிந்துதான் உன்னை நாடி வந்திருக்கிறேன். காலையில் கூப்பிப்பது கள்ளிப்பூ, மாலையில் கூப்பிப்பது மல்லிப்பூ, உனக்கும் எனக்கும் இரவு பூப்பது இன்பம். I love it.
அந்த கூவுற குயிலும் சேவையும் படிக்குது பாட்டு, நீங்க பதில் சொல்ல கேட்டு மாமா
ஆஹா, சாபாஷ். உனக்காக.
அந்த கூவுற குயிலும் சேவையும்
சரி.
நீங்க பதில் சொல்ல கேட்டு
ஆஹா,
மயங்கிடலாமா?
மயங்கிடலாமா? ஏ மனமே.
உன்னை தேடி தேடி தானே.
மயங்கிடலாமா ஏ மாமா, மயங்கிடலாம். குயில செவலை பார்த்து படிக்குது பாட்டு. ஏ மாமா மயங்கிடலாம், ஏ மாமா மயங்கிடலாம்.
கண் மூடி மூடி தாளம் போடு மாமா, பீச்சில பத்திரமா ஆஹா தாளம்மா, நீ என்ன தாளம்மா, நீ ஆடாத நாட்டி நாடோறும்.
மயங்கிடலாமா ஏ மாமா, மயங்கிடலாம். குப்புற குயில செவலை பார்த்து நான் பண்ணு மயங்கிடலாமா ஏ மாமா, மயங்கிடலாம்.